Hello friends, welcome to my channel Priya's Kitchen. இன்றைக்கி நம்ம பிரியாஸ் கிச்சனில் என்ன சமையல் பார்க்க போகிறோம்னா, ரோட் சைடில் செய்கிற மஷ்ரூம் ஸ்பைஸியாக வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டேப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய பவுலில் நான் ஒரு கப்பு மஷ்ரூம், ஒரு கப் கேபேஜ், ஒரு ரெண்டு ஆனியன் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் சின்ன சின்ன பீஸாக, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அஞ்சு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அஞ்சு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, இது எல்லாத்தையுமே சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இதில் எதுவும் தண்ணியெல்லாம் சேர்த்து பிசைய வேண்டாம், மஷ்ரூம்லேயே தண்ணி இருக்கும். ஸோ அதை நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது வேறு ஒரு கடாயில் ஆயில் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். இப்போது அதில் ஒரு குட்டி பா குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். இப்போ வேறு ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஆஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு. நான் வந்து டேஸ்ட்டுக்கு டேஸ்ட் பவுட்ரு சேர்த்துருக்கேன், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல், வேணும்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட சோ டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கேன். நம்ம நீங்கள் வேணும்னா சோயா சாஸும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கிறேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து கரைச்சி சேர்த்துக்கலாம், நல்லா திக்காகிடும். இப்போ இந்த பால்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா குத்தி விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ரோட் சைட் மஷ்ரூம் ரெடி ஆகிடுச்சு. ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். இதில் மேலே கார்னிஷிங்க்கு ஆனியனை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் தூவிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான ஸ்பைசியான ரோட் சைட் மஷ்ரூம் ரெடி.